கூர்ம அவதாரம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
துர்வாச முனிவர்னு ஒரு முனிவர் இருந்தார். அவர் மகா கோபக்காரர். எல்லாத்துக்கும் கோபம் வரும்னு இல்லை, யாருன்னா தவறு பண்ணாங்கன்னா அவருக்கு உடனே கோபம் வந்துடும். கொஞ்சம் நிதானமாலாம் செயல்பட மாட்டார். ஆனால் அவர் நேர்மையாக தான் இருப்பார். ஆனால் தப்பு பண்ணாங்கன்னா உடனே சாபம் கொடுத்துருவார். அவர் பேர் துர்வாச முனிவர். அவர் ஒரு முறை என்ன பண்ணுறாரு, அவர் மகாமுனி. அவர் என்ன பண்ணுறாருன்னா வைகுண்டத்துக்கு போகிறாரு. வைகுண்டம் போய் பெருமாளையும் லக்ஷ்மியும் தரிசிக்கலாம் அப்படின்ட்டு போகிறாரு. இப்போ வைகுண்டத்துக்கு போகும்போது எதிர ஒரு பெண் வரா. அந்த பெண் என்ன பண்ணுறா, அவள் கையில் ஒரு பூ மாலை இருக்குது. அவள் அந்த பூ மாலையை பார்த்துட்டு முனிவரை பார்த்த உடனே, துர்வாசரை பார்த்த உடனே அவரை பார்த்து வணங்கிட்டு, ஐயா நான் வைகுண்டத்துலேருந்து வரேன், எனக்கு பெருமாளும் லக்ஷ்மியும் எனக்கு இந்த மாலை கொடுத்தாங்க, இதை நான் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறேன் ஐயா அப்படின்னு சொல்கிறா அவ. உடனே அவர் என்ன சொல்கிறாரு, துர்வாச முனிவர் அதை வாங்கிக்கிறார். அந்த மாலையை வாங்கிக்கிட்டு, அம்மா நான் முற்றும் துறந்த ஒரு முனிவன், எனக்கு இந்த மாலை உபயோகப்படாது, ஆனால் நான் இதை தகுதியான நபருக்கு இந்த மாலையை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவளை ஆசீர்வாதம் பண்ணிட்டு இந்த மாலையை எடுத்துக்கிட்டு வராரு. துர்வாச முனிவர் போய் வைகுண்டம் போகிறார். வைகுண்டம் போய் பெருமாள் லட்சுமியை தரிசனம் பண்ணிட்டு தேவலோகம் போகிறாரு. இந்த தேவலோகத்துக்கு இந்திரன்ற தலைவனாக இருக்கிறார். அவர் யாருன்னா காசிபருக்கும் அகலிகைக்கும் மகனாக பிறக்கிறவர் இந்திரன். அவர் தேவேந்திரன்னு சொல்லலாம். அவர் ஐராவதன் ஒரு வெள்ளை யானை இருக்குது அவர்கிட்ட. அப்புறம் வஜ்ராயுதம், அப்புறம் கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய காமதேனு, கற்பக விருட்சம், இந்த மாதிரி நிறைய செல்வங்களோட அந்த தேவலோகம் இருக்குது. இவருக்கு துர்வாச முனிவர் வர்றாருன்னு தெரிஞ்சு அவரை வரவேற்க பிரம்மாண்டமான விழா மாதிரி ஏற்பாடு பண்ணிட்டாரு. துர்வாச முனிவர் தேவலோகம் வர்றாரு. இந்திரன் அவரை நல்ல பிரம்மாண்டமாக வரவேற்கிறாரு. உடனே என்ன பண்ணுறாரு துர்வாச முனிவர், தன் கையில் இருக்குல்ல பூமாலை, அந்த பூமாலையை இந்திரனுக்கு கொடுக்குறாரு. இந்திரன் என்ன பண்ணுறாருன்னா அந்த பூமாலையுடைய மகத்துவெல்லாம் அவருக்கு தெரியலை. அவர் என்ன பண்ணுறாரு, அந்த பூமாலையை வாங்கி அந்த ஐராவதர யானைக்கு கழுத்தில் போட்டுறாரு. அந்த பூமாலையில் நிறைய பூக்கள் நிறைய அடர்த்தியாக இருக்கிற அந்த பூமாலை இருக்குது. வண்டுகள் அப்படியே தேனீக்கள் சுற்றி சுற்றி வருது அதில் இருக்க தேன் எடுக்க. அப்படி தேனி வரும்போது இந்த மாலை என்ன, யானை என்ன பண்ணுதுன்னா அப்படியே இப்படி தலையை ஆட்டுது. ஆட்டின உடனே அந்த பூ மாலை அப்படியே கீழே விழுந்துடுது. மாலையை யானை காலால் மிதிச்சிடுது.
உடனே துர்வாச முனிவருக்கு கடும் கோபம் வந்துடுது. மதிக்கெட்ட இந்திரனே, இந்த தெய்வத்தன்மை உள்ள அந்த மாலையோட அருமை உனக்கு தெரியலை. உன்னிடம் இருக்கிற எல்லா செல்வமும் நீ இழந்துட்டு உன்னுடைய இளமையும் இழந்து நீ கேவலமான முறையில் சாதாரண மனிதனை விட கீழே இருப்ப அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துட்றாரு. இது இந்திரனை மட்டும் பாதிக்கல, இந்திரனோட இருந்த தேவர்களும் எல்லாருமே கிழவர்கள் மாதிரி மாறிடுறாங்க. தன்னிக்கிட்ட இருக்க பலமெல்லாம் இழந்துடுறாங்க. இவருக்கு இந்திரனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, இந்திரனும் மற்ற அந்த தேவர்கள்லாம் சேர்ந்து பிரம்மனை பார்க்க வராங்க. பிரம்மா கிட்ட வந்து வந்து நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. பிரம்மாக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து திருமால் கிட்ட போய் முறையிடலாம் அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து திருமால் கிட்ட போகிறாங்க. திருமால் என்ன சொல்கிறாருன்னா, கொடுக்கறதும் நம்ம அதை திருப்பி எடுக்கிறதெல்லாம் நம்ம கிட்ட இல்லை. உங்களுடைய இந்த ஆணவ செயல்னால மக்களுக்கும் இது ஒரு பாடமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த நிகழ்வு நடந்துள்ளது அப்படின்னு திருமால் பதில் சொல்கிறார். உடனே திருமால் என்ன சொல்கிறாரு, இப்போ நீங்கள் அங்கே இந்திரலோகத்தில் இருக்க அனைத்து அந்த செல்வங்களும் பாற்கடலில் போய் விழுந்துருச்சு. அதே மாதிரி பாற்கடலை கடைஞ்சி அதில் வர்ற அமுதத்தை எடுத்து இந்த தேவர்களுக்கு இந்திரன் உங்களுக்கெல்லாம் கொடுத்தாதான் உங்களுடைய இளமை மீண்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாற்கடலை எப்படி கடையிறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போ இந்திரன் சொல்கிறாரு, நம்மளால் எப்படி இந்த வயோதிக தோற்றத்தில் பாற்கடலை நம்மளால் கடைய முடியும் அப்படின்னு யோசிக்கிறார். அப்போ திருமால் சொல்கிறாரு, இல்லை இல்லை, காசிபர்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் காசிபருக்கும் கத்தூருன்றவருக்கும் 105 பிள்ளைகள் இருக்காங்க. அதில் ஆதிசேஷன், வாசுகி இந்த மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் நம்ம சேர்த்துக்கிட்டு அவங்களுடைய உதவியோட நம்ம பாற்கடலை கடையலான்னு சொல்கிறாங்க. பெருமாள் என்ன பண்ணுறாருன்னா, தேவர்களுக்கு நம்ம அமுதத்தை கொடுக்கணும். அப்போ தான் தேவர்கள் அந்த அமுதத்தை சாப்பிட்டாங்கன்னா இரவாத, அதாவது சாகாத வரம் அவங்களுக்கு கிடைக்கும். அப்போனா அவங்க வந்து மக்களுக்கெல்லாம் நன்மை பண்ணுவாங்க. எப்படியும் அது வந்து அரக்கர் கையில் போயிடக்கூடாது. ஆனால் நம்ம அரக்கர்களுடைய உதவியோடு தான் அந்த பாற்கடலை கடைய முடியும் அப்படின்ட்டு அரக்கருடைய தலைவனை கூப்பிட்டு அவங்கக்கிட்ட பேசுகிறாங்க. அவர் பேர் பலி. இந்த அசுரர் தலைவன் பலி கடலை கடையறதுக்கு ஒத்துக்கிட்டாரு. சரி, சம்மதம் தெரிவிக்கிறாரு. இப்போ என்ன பண்ணுறாங்க, அசுரர்களும் தேவர்களும் சேர்ந்து அந்த மந்திரமலையை அடியோடு எடுத்துகிட்டு வராங்க. யாருடைய உதவி? அந்த ஆதிசேஷன் சொன்னேன்ல, அவருடைய உதவியோடு சேர்ந்து மந்திரமலை எடுத்துகிட்டு வந்து கடலுக்கு நடுவில் மத்து மாதிரி செங்குத்தாக நிறுத்தி வச்சிடுறாங்க.
இப்போ பாற்கடலை கடையணும். அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, வாசுகின்ற ஒரு பாம்பு இருக்கு இல்லையா, அந்த பாம்பை கூப்பிட்டு அது என்ன பண்ணுறது, அப்படியே கயிறு மாதிரி எதனா பிடிச்சி நம்ம இழுக்கணும் இல்லையா, அந்த கயிறு மாதிரி அந்த மத்தை சுற்றி அப்படியே ரவுண்டாக அந்த வாசுகி பாம்பு ஒரு பக்கம் தலையும் ஒரு பக்கம் வாலுமா அந்த வாசுகி பாம்பு போய் அதை சுற்றி உக்காந்துக்குச்சு. இப்போ அந்த மலையை கடையணும். அப்போ என்ன பண்ணுறாங்க அசுரர்கள், என்ன நினைக்கிறாங்க, பாம்போட வால் பக்கம் போய் நம்மளை இழுத்தா நமக்கு அது இழுக்கு அப்படின்னு நினச்சி எங்களுக்கு தலை பக்கத்தை கொடுங்க, நாங்கள் அங்கே போய் நின்றுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா தேவர்களும் வாசுகியோட வால் பக்கமும் எல்லா அசுரர்கள் வாசுகியின் தலை பக்கமும் நின்றுக்கிறாங்க. தேவர்களும் அரக்கர்களும் கடலை கடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரொம்ப நாழி கடையறதுனால இந்த மந்திர மலை வந்து கடல் நீரில் வந்து நிலையாக நிற்க முடியல. அப்படி எப்படி ஆடுது. அந்த பாம்புக்கும் உடம்பு ரொம்ப முடியல, அது அப்படி இப்படி சாயுது. அப்போ என்ன பண்ணுறாரு பெருமாள், என்ன பண்ணுறாரு, ஆமை ரூபத்தில் அப்படியே, அதுதான் கூர்மம், ஆமைக்கு கூர்மம்னு ஒரு பேர். ஆமை ரூபத்தில் அப்படியே பெருசாக ரூபம் எடுத்து கடலுக்கு அடியில் போய் அந்த மந்திரமலைக்கு கீழே அது ஆமையோடைய முதுகை போய் முட்டு கொடுத்து அதை தாங்கி பிடிச்சிக்கிறார். இப்போ பெருமாள் ஆமை ரூபத்தில் மந்திரமலைக்கு கீழே இருக்கிறார். இப்போ தெம்போட பாற்கடலை ரெண்டு பேரும் கடையிறாங்க. வாசுகிக்கு ரொம்ப வலிக்குது, கடுமையான வலி. நல்லா பிடிச்சி தலையும் வாலையும் இழுத்தாங்கன்னா என்ன ஆகும், அந்த பாம்புக்கு மூச்சு திணறுது. அது மூச்சு விடுற போது வெப்ப காற்று வருது வெளியில். அந்த வாசுகி பாம்பு என்ன பண்ணுது, விஷத்தை கக்குது. அந்த விஷத்துக்கு பேர் ஆலகால விஷம்னு பேர். அந்த கொடிய நெஞ்ச தேவர்களாலேயும் தாங்கிக்க முடியல, அரக்கர்களாலேயும் தாங்க முடியல. உடனே சிவபெருமானை வேண்டுறாங்க. உடனே சிவபெருமான் அந்த ஆலகால விஷத்தை தானே குடிச்சிடுறாரு. குடித்த விஷத்தை கழுத்தில் இருக்குது. பார்வதி தேவி என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த விஷம் அவருடைய வயிற்று பகுதி போகக்கூடாது, அங்கே நிறைய ஜீவராசிகள்லாம் இருக்குது, உயிர்கள்லாம் இருக்குன்ட்டு அந்த விஷத்தை கழுத்து பகுதியிலே இருக்கிற மாதிரி அவங்க தாங்கி பிடிச்சிடுறாங்க. அது அதனால தான் அவருக்கு நீலகண்டன் அப்படி அந்த விஷம் வந்து நீல கலராக மாறிடுது அவருக்கு. அதனால தான் நீலகண்டன்னு சிவபெருமானுக்கு இன்னொரு பேர் இருக்குது. இப்போ மறுபடியும் ரெண்டு பேரும் தேவர்களும் அரக்கர்களும் மறுபடியும் கடைய ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல அந்த கடையறதுலேருந்து காமதேனு பசு வெளியில் வருது. அது யாகத்துக்கு தூய்மையான வருதுன்ட்டு முனிவர்கள் அந்த பசுவை அவங்க கேட்டு வாங்கிக்கிறாங்க. அடுத்தது உச்சை சிரவம்ன்ற ஒரு வெள்ளை குதிரை வருது. அது வந்து அந்த அசுர தலைவன் பலி இருந்தார்ல, அவர் வந்து தனக்கு வேணும்ன்ட்டு அவர் வாங்கிக்கிறாரு. அப்புறம் ஐராவதம் வெள்ளை யானை, அந்த வெள்ளை யானைன்றது இந்திரனுடையதும் அந்த கற்பக விருட்சமும் தேவேந்திரன் அவர் தன்னோடதுன்னு அவர் எடுத்துக்கிறாரு.
பாற்கடலை கடைய கடைய ஒரு ஒரு பொருளாக வெளியில் வருது. வாருணி தேவின்னு ஒருத்தவங்க வராங்க, அவங்கள வந்து அரக்கர்கள் எடுத்துக்கிறாங்க. அப்புறம் வந்து இறுதியாக கடைசியாக தங்க கலையத்தை, அது உள்ள அமுதம் இருக்குது, அதை வந்து தன்வந்திரின்றவர் தேவலோக வைத்தியர், அவர் எடுத்துகிட்டு வராரு. அவர் எடுத்துகிட்டு வர்றதை பார்த்த உடனே என்ன பண்ணுறாங்க, அசுரர்கள் வேகமாக வந்து அதை வாங்கிக்கிறாங்க. பெருமாள் அந்த கலசத்தை எப்படி வாங்குறதுன்னு யோசிச்சுட்டு என்ன பண்ணுறாரு, ஒரு அழகான ஒரு மோகினி உருவமாக மாறுறாரு. மாறிட்டு அவங்க அரக்கர்கிட்ட போகிறாங்க. அந்த அரக்கருங்களுக்கு இந்த மோகினியை பார்த்தோன்னே அவங்க அப்படியே அந்த அழகுலேயே மயங்கி அப்படியே நின்றுன்றாங்க. உடனே அந்த மோகினி அந்த கலசத்தை எடுத்துக்கிட்டு நானே எல்லாருக்கும் பரிமாறுறேன், அசுரர்களை பார்த்து நீங்கள் யாரும் என்னை பார்த்து எதுவுமே நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாது, அப்படின்னா நான் உங்கள் எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. அசுரர்கள் அதுக்கு ஒத்துக்கிறாங்க. என்ன பண்ணுறாங்க, மோகினி எல்லா தேவர்களுக்கும் முதல்ல அப்படியே எல்லாருக்கும் கொடுத்துட்டே வராங்க. ஒவ்வொருத்தருக்கா வரிசையாக கொடுத்துட்டு வரும்போது அசுரர்களுக்கு வரும்போது அந்த அமுத கலசம் காலி ஆயிடுது. அசுரர்களுக்கு அமுதத்தை தராமல் எல்லாமே தேவர்களுக்கு கொடுத்துட்டு மோகினி மறைஞ்சிடுறாங்க. அப்போ தான் அரக்கர்களுக்கு நம்ம மோசம் போனோம்னு தெரியுது. இதனால என்ன பண்ணுறாங்க, தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் கடுமையான போர் நடந்துடுது. ஏன்னா அவங்கெல்லாம் இளமையாயிட்டாங்க அந்த அமிர்தம் சாப்பிட்ட உடனே. ரொம்ப கடுமையான போர் நடக்குது. அப்புறம் நாரதர் அங்கே வர வைக்கிறாங்க. வர வச்சு அவர் ரெண்டு பேரையும் தேவர்களையும் அசுரரையும் அமைதியாக்குறாங்க. பாற்கடல்லேருந்து கடையிற அந்த அமுதம் அசுரர்கள் கைக்கு இப்போ சாப்பிட்டாங்கன்னா அசுரர்கள் பலம் பெற்றுருவாங்க, அவங்களுக்கு சாகா வரம் கிடச்சிரும். அதை தடுப்பதற்காக அந்த அமுதம் தேவர்களுக்கு கொடுப்பதற்காகவே பெருமாள் என்ன பண்ணுறாரு, ஆமை உருவம் எடுத்து அதை அதில் கிடைச்ச பாற்கடலில் கடைஞ்ச அமுதத்தை தேவர்களை வழங்குவதற்காகத்தான் இந்த கூர்ம அவதாரம் எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்தது
நான் சொல்றேன். அடுத்தது வராக அவதாரம்.
மீண்டும் சந்திப்போம்.